ஐப்பசி மாத முழு நிலவு நாளையொட்டி சிவன் கோவில்களில் நடைபெற்ற சோற்றுப்படையல் வழிபாட்டில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு வழிபட்டனர். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஐப்பசி மாத முழு நிலவு அஸ்வினி நட்சத்திர நாளையொட்டி அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டது. மடப்பள்ளியில் தயாரான 100 கிலோ சாதத்தை கொண்டு அண்ணாமலையாரின் திருமேனி முழுவதும் அலங்காரம் செய்யப்பட்டது. அத்துடன் அப்பளம், வடை, பருப்பு, காய்கறிகள் போன்றவற்றை வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. பின்னர் வேத மந்திரங்கள் முழங்க தீபாராதனை நடைபெற்றது. இதேபோல் அண்ணாமலையார் கோவில் பின்புறம் மலைவள பாதையில் உள்ள திருநீர் அண்ணாமலையார் கோவிலிலும் ஐப்பசி மாத முழு நிலவு நாளையொட்டி சோறு மற்றும் பச்சை காய்கறிகளை கொண்டு சிவலிங்கம் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரில் பாலசுப்பிரமணியர் கோவிலில் தனி சந்நிதி கொண்டிருக்கும் காசி விஸ்வநாதருக்கு சோற்றுப்படையல் வழிபாடு நடைபெற்றது. லிங்க திருமேனியாக வீற்றிருக்கும் காசி விஸ்வநாதரின் மேனி முழுவதும் சூடான சாதம் மற்றும் காய்கறிகளால் அலங்கரித்து தீபாராதனை காட்டப்பட்டது. வழிபாட்டில் பங்கேற்ற பக்தர்களுக்கு கோவில் சார்பில் கலவை சாதங்கள் பிரசாதமாக வழங்கப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் சதுரகிரியில் ஐப்பசி மாத முழுநிலவு நாளையொட்டி சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்தனர்.